50 ஆண்டுகளுக்குப் பிறகு NASA திரும்பவும் மனிதனை நிலவுக்கு அனுப்ப பிளான் செய்துள்ளார்கள். அதுவே Artemis 3 திட்டம். இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக அதிநவீன விண்வெளி உடையை உருவாக்க 222 மில்லியன், அதாவது கிட்டத்தட்ட 1800 கோடி ஒப்பந்தத்தை AxiomSpace நிறுவனத்திற்கு வழங்கியது. ஆனால் ஏன் இத்தனை பெரிய முதலீடு? காரணம், நிலவின் கடுமையான சூழல்களை சமாளிக்க தகுதியான சக்தி வாய்ந்த உடை தேவை. இவ்வீடியோவில் அந்த அதிநவீன விண்வெளி உடையின் வடிவமைப்பு மற்றும் உயர்தரமான மூலப்பொருட்களை பற்றி ஆராய்வோம். Axiom Space Suit 100க்கும் மேற்பட்ட அதிநவீன பொருட்களால் செய்யப்பட்டிருக்கிறது. இதில் கேவ்லர், மைலர், டெஃப்லான் போன்ற ஃபைபர்கள் கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளது. விண்வெளியில் கடுமையான சூழல்களை வெற்றிகரமாக எதிர்கொள்ள இந்த பொருட்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இந்த சிறப்பான உடையை உருவாக்க பல தசாப்த கால ஆராய்ச்சி, ஆயிரக்கணக்கான மணி நேர சோதனை மற்றும் முன்னணி அறிவியலாளர்களின் ஒத்துழைப்புடன் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த உடையில் பல அடுக்குகள் இருக்கின்றன. ஒவ்வொரு அடுக்கு பகுதியையும் அதில் உள்ள பொருள்களையும் மற்றும் மெய்சிலிர்க்க வைக்கும் தன்மைகளையும் நாம் ஆராய்வோம். முதலில் சூட்டின் வெளியே உள்ள வெளிப்புற கவசம். இது கெவ்லர், நோமெக்ஸ் மற்றும் கோர்டெக்ஸ் கலவைகளால் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த தனித்துவமான பொருட்கள் துப்பாக்கி குண்டுகளை விட வேகமாக பாயும் மைக்ரோ மெட்ராய்டுகளையும் எதிர்த்து நிலவின் தூசிகளின் மீதான கூர்மையான பிடியிலிருந்தும் மனிதனை பாதுகாக்கின்றன. அது மட்டுமல்லாமல் சூரியனின் சிக்கலான கதிர்வீச்சிலிருந்தும் இரவு நிலவின் கடுமையான குளிர்ச்சியிலிருந்தும், அதாவது +250 ஃபாரன்ஹீட் முதல் -250 ஃபாரன்ஹீட் வரை மாறும் வெப்பநிலைகளிலும் விண்வெளி வீரர்களை காக்கின்றன. AxiomSpace மற்றும் பிராடா இணைந்து தயாரித்த இந்த space சூட் வெறும் விண்வெளி உயிர் வாழ்வுக்கு மட்டுமல்ல, அழகிய நடமாட்டத்திற்கும் உறுதியாக உள்ளது. வெளிப்புற தோலுக்கு அடியில் உள்ள தெர்மல் மைக்ரோ மெட்ராய்டு கவசம் மைலர், கேட்டன் மற்றும் டேக்ரன் பாலிஸ்டர் அடுக்குகளால் நுட்பமாக பின்னப்பட்டு உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த அசாதாரணமான தடுப்பு நிலவின் குளிர்ச்சியை எதிர்ப்பது மட்டுமல்லாமல் மைக்ரோ மெட்ராய்டு தாக்குதலிலிருந்தும் பாதுகாப்பு வழங்குகிறது. இதன் ஒவ்வொரு நாரும் ஆராய்ச்சியின் உச்சம். இதனால்தான் உயிரினம் வாழ முடியாத நிலப்பரப்பிலும் கூட விண்வெளி வீரர்களை செலுத்தும் திறனை இது அளிக்கிறது. அடுத்ததாக உடையின் மையத்தில் இருக்கும் அழுத்த கவசம், பிரஷர் கார்மெண்ட் லேயர், உலோகத் தடுப்புடன் கூடிய நைலான் மற்றும் பாலியத்தீன் அடுக்குகளால் செய்யப்பட்டு வியக்க வைக்கும் அழுத்த சமநிலையை பராமரிக்கிறது. இது மனித உயிரை நிலைநிறுத்தும் முக்கியமான உறுப்பாக விளங்குகிறது. இது இல்லையென்றால் விண்வெளியின் வெற்றிடத்தில் மனித உயிர் எதிர்கொள்ளும் அழுத்த பிரச்சனைகளை தாங்க முடியாமல் உயிரினத்தை செயலிழக்கச் செய்யும். கடைசியாக இந்த சூட்டின் உள்ளே இருக்கும் நீரோட்ட ஆடை. இது வீரர்களின் உடலை ஒட்டி போடப்படும். இந்த ஆடை ஸ்பாண்டெக்ஸ் துணியால் உருவாக்கப்பட்டு பாலியுரேத்தின் டியூபுகளை அதன் மேல் பின்னியுள்ளனர். இந்த டியூபுகள் வழியாக குளிர்ந்த நீர் ஓடுவதால் வீரர்களின் உடலிலிருந்து வெப்பத்தை வெளியேற்றி குளிர்ச்சியாக வைத்துக் கொள்ள உதவுகின்றது. அடுத்ததாக விண்வெளி வீரரின் தலைக்கு மேலுள்ள தலைக்கவசம். இது பாலிகார்பனேட் பொருள்களால் ஆனது. இதற்கு மேல் தங்க திரவம் பூசப்பட்டுள்ளது. இது சூரியன் ஏற்படுத்தும் தீவிர கதிர்களை தடுக்க உதவுகின்றன. கவசத்தின் உள்ளே ஆன்டி கிளார் கோட்டிங்ஸ் மற்றும் HD camera மற்றும் LED விளக்குகள் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளன. இதனால் அங்கு நடக்கும் எல்லா நிகழ்வுகளையும் தெளிவாக பதிவு செய்ய முடியும். அடுத்ததாக space சூட்டின் இன்னொரு முக்கியமான அம்சமான செயற்கை கையுறைகள். இது சிலிக்கான் ரப்பரால் சிரமமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் நோமிக்ஸ் உள்வெப்ப கவசத்துடன் பொருத்தப்பட்டுள்ளது. ஒவ்வொரு விரலின் நுனியிலும் வெக்ட்ரன் நார்களால் ஒவ்வொரு விரலின் நுனியும் வெக்ட்ரன் நார்களால் நுட்பமாக கட்டமைக்கப்பட்டுள்ளது. இதனால் நிலவின் கூர்மையான பாறைகள் துளையாத மற்றும் கிழிவற்ற பாதுகாப்பை வழங்குகிறது. இந்த கையுறைகள் வெறும் கருவிகள் அல்ல, அவை மனித கைத்திறனின் நீட்டிப்புகளாக செயல்படுகின்றன. அடுத்ததாக காலணிகள் அல்லது பூட்கள். இது ஹை டியூரபிலிட்டி ரப்பர் மற்றும் தெர்மல் இன்சுலேஷன் ஃபோம்களை கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளது. இவை நிலவின் கடினமான மண் மற்றும் கூர்மையான நிலத்தூசுகளை கையாளவும் கால்களுக்கு பொருத்தமான வெப்பத்தை அளிக்கவும் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த பூட்களுடன் நிலவில் எடுக்கப்படும் ஒவ்வொரு அடியும் மனித மெய்யமைப்பின் சான்று. அடுத்ததாக இந்த சூட்டின் மிக முக்கியமான பகுதியான வாழ்வாதார அமைப்பு PLSS. விண்வெளி வீரர்கள் உயிர் வாழ இந்த அமைப்பு மிக முக்கியமானது. இதன் ஒவ்வொரு பாகமும் பாதுகாப்பை உறுதி செய்கிறது. வீரரின் பின்னால் பாதுகாப்பாக கட்டப்பட்டுள்ள இந்த அமைப்பு டைட்டானியம் மற்றும் கார்பன் ஃபைபர்களால் உருவாக்கப்பட்டுள்ளது. ஆக்சிஜன் டேங்குகள், மீள்வாக்கம் செய்யும் கார்பன் டை ஆக்சைடு ஸ்கிரப்பர்கள் மற்றும் குளிர்ச்சி அமைப்புகள் உள்ளன. இது 8 மணி நேரத்திற்கு மேலாக வாழ்வளிக்கும். அடுத்ததாக தகவல் தொழில்நுட்ப அமைப்பு. இது கவசத்திலும் PLSS-இலும் பொருத்தப்பட்டுள்ளது. இதில் 4G மற்றும் LTE மாடியூல்கள் இயக்கப்படுகின்றன. இதனால் நிலவிலிருந்தே பூமிக்குள் ஒவ்வொரு தகவல்களும் அனுப்பப்படுகிறது. இது மனித வரலாற்றின் புதிய அத்தியாயத்தை எழுத உதவுகிறது.
இப்போது நாம் கேள்விக்கு வருவோம். இந்த 1800 கோடி மதிப்புள்ள ஒப்பந்தம் தேவையா? இந்த ஒப்பந்தம் மிக அதிகமாக தோணலாம். ஆனால் அதன் பின்னாலுள்ள மேம்பட்ட தொழில்நுட்பம், விரிவான ஆராய்ச்சிகள் மற்றும் உயிர்களை பாதுகாக்கும் திறன்களை பார்வையிட்டால் இந்த முதலீடு அவசியமானது என்பது தெளிவாகிறது. ஆக்சியம் விண்வெளி உடை வெறும் பாதுகாப்பு கவசம் மட்டுமல்ல, அது ஒரு உயிர் ஆதரவு அமைப்பு. நிலவின் கடுமையான சூழலை எதிர்த்து விண்வெளி வீரர்களின் பாதுகாப்பையும் இயக்க நிலையையும் உறுதி செய்யும் திறன் கொண்டது. அதன் உயிர் ஆதரவு அமைப்புகளிலிருந்து கடும் வெப்பநிலைகள், கதிர்வீச்சுகள் மற்றும்
மைக்ரோமீட்ராய்டு தாக்கங்களை தாக்கும் திறன் வரை விண்வெளி உடையின் ஒவ்வொரு விவரமும் விண்வெளி வீரர்களின் பாதுகாப்பிற்கும் மிஷனின் வெற்றிக்கும் உருவாக்கப்பட்டுள்ளன.
ArtemisIII மிஷன் நிலவு ஆராய்ச்சியில் ஒரு புதிய யுகத்தை நோக்கிச் செல்லும் முயற்சியாகும். இந்த மிஷனில் ஆக்சியம் சூட் நிலவில் நடப்பதற்கான விண்வெளி வீரர்களின் பாதுகாப்பையும் வெற்றியையும் உறுதி செய்ய மிக முக்கியமான பங்கை வகிக்கிறது. இதன் கடினமான கட்டமைப்பிலிருந்து அதன் புதுமையான அம்சங்கள் வரை இந்த விண்வெளி உடை எதிர்கால சவால்களுக்கு தயாராக உள்ளது. இந்த வரலாற்று மிஷனை எதிர்நோக்கி உலகமே காத்திருக்கும் இந்த வேளையில் ஆக்சியம் சூட் ஒரு மிகப்பெரிய உந்துதலாக உள்ளது. இது நமக்கு ஒன்றை உணர்த்துகிறது. அது என்னவென்றால், சரியான தொழில்நுட்பம் இருந்தால் நாம் தெரியாத உலகங்களை கூட ஆராய்ந்து அதிசயங்களை படைக்க முடியும். விண்வெளி ஆராய்ச்சியின் எதிர்காலத்தில் நீங்கள் என்னோடு சேர்ந்ததற்கு நன்றி. பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.